அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போறோம்னா துவரம்பருப்பு தோசை, துவரம்பருப்பு தோசை, துவரம்பருப்பு இட்லி. இது வெங்காயத்தொக்கு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனுக்கும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த துவரம்பருப்பு தோசை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் பச்சரிசி, இதே மாதிரி இன்னொரு டம்ளர் பச்சரிசியும் சேர்த்துக்குவோம். இப்போ இன்னொரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதிலையே துவரம்பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போ துவரம்பருப்பு ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுக்குவோம். ஓவர் நைட் ஊற வச்சா கூட நல்லா தான் இருக்கும். நான் ஓவர் நைட் தான் ஊற வைக்க போகிறேன். இப்போ இதை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு சமசா, இந்த பாருங்கள், ஒரு சமசா உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூனோட கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ இதில் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை சேர்த்து நல்லா ஊற வச்சுக்குவோம். ஓவர் நைட் ஊறட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த அரிசியும் பருப்பும் பாருங்கள், இப்போ நல்லா ஊறி சூப்பராக ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வாங்க நம்ம அரைச்சிக்கிடுவோம். இந்த ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ கிரைண்டரில் அரைக்கலை, மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்சியில் சேர்த்துக்குவோம். மிக்சியில் சேர்த்து ரெண்டு தோணையும் அரைச்சிக்கலாம். ஒரே இதில் போட்டோம்னா நிறையா இருக்குது, கிரைண்டராக இருந்தால் ஒரே இதில் அரைக்கலாம். இப்போ இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அதே தண்ணியை ஊற்றியே அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் பாருங்கள் எப்படி அரைச்சிருக்குன்னு. இதே மாதிரியே இதே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ அடுத்து இருக்கிறதையும் அடுத்த பேஜையும் அரைச்சிக்கிறோம் இதே மாதிரி.
இப்போ இந்த பேஜையும் அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த பேஜு அரைச்சாச்சு. இப்போ இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதோட சேர்த்தாச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி மட்டும் அலசி ஊற்றிக்குவோம். இப்போ மிக்சி அலசி அதோட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கை வனைச்சி நல்லா பிசைஞ்சுக்குவோம். அப்போ தான் காலையில் மாவு பொங்கி வரையில் நல்லாயிருக்கும். நம்ம கையோடைய சூடு பட்டால் தான் மாவு நல்லா பொங்கும். இந்த இட்லி தோசை எது வேணாலும் செய்யலாம். இந்த துவரம்பருப்பு தோசையும் செய்யலாம், துவரம்பருப்பு இட்லியும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இதோட கார சட்னி வச்சு சாப்பிடல ரொம்ப எம்மியாக இருக்கும், அல்டிமேட் சுவையாக இருக்கும். இப்போ இதை பிணைஞ்சாச்சு. இப்போ சுற்றி வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ பிணைஞ்சாச்சு, சுற்றி வளைச்சி விட்டு பார்க்கலாம். இப்போ பிணைஞ்சு சுற்றி வளைச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்குவோம். மூடி காலையில் பார்க்கலாம். இப்படி எட்டு மணி நேரம் புளிச்சா தான் மாவு இட்லியும் நல்லாயிருக்கும், தோசையும் சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அதனால் எட்டு மணி நேரம் சென்று பார்க்கலாம். இப்போ வாங்க, இப்போ மாவு பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. நல்லா இது வந்து இட்லி மாவு மாதிரி வராது, ரொம்ப பொங்கி ஒரு அளவுக்கு பொங்கி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா மாவு நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள், நல்லா பொங்கி இருக்குது. இவ்வளோ தான் பொங்கும் இந்த மாவு. ஏன்னா ஒட்டி உளுந்து போட்டு அரைக்கிறதுனால ரொம்ப நல்லா நல்லா பொங்கும். இது வந்து ஒரு அளவுக்கு தான் பொங்கும். ஆனால் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள் மாவு. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வாங்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா நைட்டே பிணைஞ்சு வச்சுட்டோம். இப்போ சோடாவும் வந்து நீங்கள் இஷ்டம்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா வேண்டாம். நான் வந்து சோடா போடலை, ஏன்னா மாவு நல்லா பொங்கியிருக்கு. இப்போ இதை வாங்க இட்லி ஊற்றிக்கிடலாம். வாங்க இப்போ சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் அந்த மாவுக்கு. இப்போ இந்த மாவில் சேர்க்குறதுக்காக கால் ஸ்பூன் கடுகும் கால் ஸ்பூன் ஜீரகமும் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதோட ஒரு ஒரு ஸ்பூன் நல்ல அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு வயசானவங்களுக்கெல்லாம் சரியாக வராது, அதனால தான் இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்குது. பூண்டு நல்லா வதங்கணும். நல்லா பயங்கர வாடையாக இருக்குது. அந்த மாவோடு இதை சேர்க்குறப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் அந்த வாயில் தட்டுப்பட்டால் சாப்பிடாதுங்க, அதனால தான் நான் சேர்க்குறது இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்தியாச்சு. இப்போ இதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம். வாங்க, மாவில் சேர்த்தாச்சு. இப்போ இதை கூடவே நல்லா நைஸாக நறுக்கிய நம்ம மல்லித்தழைகளை சேர்த்துக்குவோம். மல்லித்தழை மல்லித்தழை சேர்க்கையில் ரொம்ப வாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். எங்கள் வீட்டில் காலையில் ரொம்ப வெயிலாம் ரொம்ப ஓவராக வரும். அடுப்படியில் கிச்சனில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வெயில் வெளிச்சமாகவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து இட்லி ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை வச்சுக்கலாம். இப்போ இட்லிக்கு தண்ணி காயுது, காய ஒட்டி பார்த்துக்க வச்சுக்கலாம். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கிறேன். இந்த தோசைக்கும் இந்த இட்லிக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு வெங்காய சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு ஒரு புளியை சேர்த்துக்கிடலாம். இப்போ இதில் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இதுக்கு தேவையான காரத்துக்கு தக்கன மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாவோடு சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், காரத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த பாருங்க, ரைஸ் குக்கரில் தண்ணி கொதிக்குது. அதுக்கு இந்த மாவை ஊற்றியாச்சு, வச்சாச்சு, மூடியாச்சு. வேகட்டும் பார்க்கலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாவுக்கு தாளித்து அதே சட்டியை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு சுந்து சேர்த்துக்குவோம். அது பொரியட்டும்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. இதில் இப்போ சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்தாச்சு. இதை மிக்சி அலசி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த சட்னி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த மிக்சி அலசி இப்போ பாருங்கள், சட்னி இப்போ சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு, வெங்காய சட்னி. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாங்க தோசையை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் தோசை வார்த்துக்கலாம். அதனால் எவ்வளோ மெல்லிசாக இழுக்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக இழுத்துக்கலாம். இப்போ இழுத்தாச்சு. இப்போ இந்த வேக ஊற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நம்ம நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்துருச்சு. பாருங்கள், இப்போ இட்லி எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா முருகலாக வெந்துருச்சு. இப்போ இந்த தோசையை எடுத்துக்கலாம். அப்புறம் இட்லியிலே தோசை வச்சுக்கலாம். இன்னொரு இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ இதுவும் செத்த வேகட்டும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தோசையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதையும் எடுத்துக்கிடுவோம். இதையும் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இட்லி தோசை சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு இந்த தேங்காய் சட்னி வெங்காயத்தை கூட சாப்பிடப்போ ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், எம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.